பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாட அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற விருமன் Photography அன்பு சொந்தங்களுக்கும் PMK Naveen Photography அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்றார். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் அன்பு அண்ணன் மகித் அழகேசன் அவரது திகில் மறை காளை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி இளைஞர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி இளைஞர் மன்றத்தின் சார்பாக 201 சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக RS மங்கலம் மேற்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் வடக்கலூர் அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இந்நாட்டினுடைய கதாநாயகன் தென் நாட்டினுடைய பிதாமகன் காளைகளின் காதலன் கனவு கண்ணிகளின் காதலன் வடக்கல்லூர் அன்பு அண்ணன் MKM Muthupandian சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி 5001 வழங்கிய அன்பு அண்ணன் வடக்கலூர் MKM Muthupandian அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா பூவானி பூசத்துறை அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செலுகை அஜித் சார்பாக சிவகங்கை மாவூர் கருப்பர் குல
தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாரியாஸ் ஆராமே வந்திருக்கப்போ AKK Allur கருப்பர்குள்ள அடுத்த சுற்று உங்களுக்கு தாங்க சீக்கிரம் வந்திருக்கப்போ. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்ந்து செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உரித்தாக்கி தளர்த்த தோள்களால் போர்த்திய வேணியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை வடிதவன அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். இல வாங்கி கொம்புடன் மாறிறங்கு வேளையிலே கடைசி சொட்டு ரத்தம் வாங்கி நிற்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். நம் தமிழனின் வீரம் புகழ்பாட வேண்டும். வீர தமிழன் நம் தமிழன பார் முழக்கம் செவி கேட்டு மெய்சில் இருக்க வேண்டும். கண்கள் உரைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க கட்டுடல் வேணியாக ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு தனி புகழ். அந்த புகழில் சென்ற இடமெல்லாம் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர் அன்பு அண்ணன் மயித் அழகேசன் அவரது திகில் மறை காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி சிவகங்கை மாவட்டம் என்றாலே மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற
சீட்டியடிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்பட. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, சேஃபா இறங்கிருங்க. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
கவன கவனா முன்னாடி ஏமாத்து தம்பி. வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த திருவாடானை காவல்துறை அன்பு சொந்தங்களையும் பத பதைக்கும் நேரத்திலும் பத தன் குழந்தை போல
அழைப்புகளை ஏற்றிருந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தொண்டி IMK நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்போ மாடு கொண்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா.